கடகம் ராசி. இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பாருங்க, கொஞ்சம் எச்சரிக்கையான தகவலும் இருக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. என்ன ஒரு விஷயம் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எந்த ஒரு விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க இப்ப சொல்லியிருக்கோம். கடகராசிக்காரங்க, இங்க பிப்ரவரி மாதம் உங்களோட வாழ்க்கையில ஒரு முக்கியமான திருப்பம் ஏற்படக்கூடிய ஒரு மாதம். ரொம்ப நாளா எதிர்பார்த்திருந்து காத்திருந்த ஒரு விஷயம் கைகூடி வரப்போகுது. ஆனா அது உங்களுடைய கவனக்குறைவால நீங்க தவற விடக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் எச்சரிக்கை என்ன அப்படிங்கிறத முழுசா பார்க்கணும் அப்படின்னா முழு வீடியோவும் தொடர்ந்து பாருங்க. முடிவுல ஒரு சின்ன பரிகாரமும் இருக்கு. உங்களோட வாழ்க்கையில எல்லா வகையிலுமே நீங்க நன்மையை பெற என்ன செய்யணும் அப்படிங்கிறது இந்த பதிவு நிச்சயமா கடகராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில பாருங்க, ரொம்பவுமே ஒரு பயனுள்ள பதிவா இருக்கும். பதிவு நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம கடக ராசிக்காரங்க நீங்க சூரிய பகவான ராசி அதிபதியா கொண்டவங்கிறதுனால வெள்ளிக்கிழமையில முருகப்பெருமான் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில உன்னதமான உயர்வை தரும் வழிபாடு. இதை தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா குன்றக்குடி முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனின் அருளால உங்களோட வாழ்க்கையில எல்லாமே சிறப்பான உயர்வை ஏற்படுத்த வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். கடகராசிக்காரங்க உங்க ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சா நீங்க எங்க இருந்தாலும் போதுங்க, மொபைல் ஃபோனே போதும். ஏன்னா ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில வந்து உங்க ஜாதக கணிப்பை நீங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இதுவுமே நல்ல ஒரு வாய்ப்பு தான், தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. கடகராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது பாருங்க, மனசுக்குள்ள ஒரு வித போராட்டம், அதை எப்படி கடந்து வர போறோம் அப்படிங்கிற தடுமாற்றம் இப்ப இருக்கு. ஆனா உங்களோட கவனக்குறைவை மட்டும் தவிர்த்தா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க பெறலாம், சிறப்பான உயர்வையும் அடையலாம். உங்க குடும்பம், உறவினர்கள், நண்பர்கள் இவங்க கிட்ட நான் பேசும்போது வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிக்கணும். இல்லைன்னா சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும், இது மன வருத்தத்தை தரும். அதே போல வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க கூட சின்ன சின்னதா வாக்குவாதம் ஏற்பட்டு சண்டை சச்சரவு வரக்கூடிய வாய்ப்பு. நிதானமா இருங்க, பொறுமையா அந்த ஒரு விஷயத்தையும் கையாளுங்க, இது ரொம்ப நல்லது. அதே போல உங்க வேலை, உங்க தொழில், வியாபாரம், பணம் இதுல எல்லாமே பாருங்க, சின்ன சின்னதா நீங்க சிறப்பா செயலாற்றுங்க, அதற்கான முன்னேற்றத்தெல்லாம் பெறுவீங்க. வேலை, பணம், எதிர்கால திட்டத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு, இதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்க முடிவு எடுத்ததுக்கு அப்புறமும் அது சரியா தப்பா அப்படின்னு யோசிச்சுட்டு மனக்குழப்பத்துக்கு ஆளாகுவீங்க. ஒரு தடவை அது கவனமா, பொறுமையா, நிதானமா யோசிச்சு செய்யுங்க, அது கண்டிப்பா சரியா தான் இருக்கும். இறைவன் உங்களுக்கு பக்கபலமா இருக்காரு. போட்டு குழப்பிக்காதீங்க, மனசை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. அதே போல நீங்க எடுக்கிற முடிவு ரொம்ப நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். மாத இறுதியில ஒரு நல்ல வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பு சில யோகத்தின் அமைப்பா இருக்கும்னு கூட சொல்லலாம். இந்த மாசம் நீங்க அமைதியா பொறுமையா செயல்படணும். அமைதி தான் உங்களுக்கு பலமா இருக்கும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் இப்போ வேலையை செய்கிறவங்களா இருந்தீங்களா வச்சுக்கோங்களேன், இந்த கடகராசியில் இருக்கிறவங்க நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் மேலதிகாரிகள் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். வார்த்தைகளில் நிதானமாக இருக்கணும். சொல்கிறத நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டு உங்களோட வேலையை செய்யுங்க. சொல்கிற வார்த்தையை தப்பாக யூ உபயோகம் செய்யக்கூடாது. வார்த்தைகளில் நிதானம், கவனம் இது ரெண்டுமே தேவை. மேல் அதிகாரிகளை பகச்சிக்கிறதுனால உங்களுக்கு வேலையில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. அதனால தான் பார்த்து பக்குவமாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் இந்த பிப்ரவரி ரெண்டாவது வாரத்துக்கு அப்புறம் பாருங்களேன், முதல் ரெண்டு வாரம்லாம் ரொம்பவுமே கவனமாக தான் இருக்கணும். கடைசி ரெண்டு வாரம் ரொம்பவுமே நல்லா இருக்குது. நீங்கள் செய்கிற நல்ல விஷயத்துக்கான நல்ல ஒரு அங்கீகாரம், பொறுப்பு, நல்ல ஒரு பாராட்டு இதெல்லாமே கிடைக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற இடமாற்றம், புதிய பொறுப்பு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பும் இருக்குது. அதனால தான் மாதம் ஃபர்ஸ்ட்லேருந்தே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக, நிதானமாக, கவனமாக உங்களோட வேலையை செய்யுங்க. அதுக்கான பலனை இந்த மாதம் நிச்சயமாக நீங்கள் பெறுவீங்க. இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் தான் சரி அப்படின்னு யாருக்கிட்டும் நிரூபிக்கணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் உங்களோட வேலையில கவனம் செலுத்துங்க, உங்கள் வேலையே பேசும். இந்த ஒரு விஷயத்தை கவனமாக இருங்க. யார்கிட்டையும் நீங்கள் நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லை. சொல்ல செய்யாதீங்க, செயலில் காட்டுங்க. தொழிலில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு வச்சிருக்கிற பொருட்களை நல்லா தரமான பொருட்களை வாங்கி வைக்க பாருங்க. பழைய ஸ்டாக்ல இப்போ ஃபுல்லாக காலியாகும். பழைய வாடிக்கையாளர்கள் திரும்பி வந்து நிறைய பொருட்களை வாங்குவாங்க பாருங்க. சின்ன ஒரு முதலீடாக இருந்தாலும் தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. தொழில் விஷயத்துல கண்ணும் கருத்துமா கவனமாக செயல்படுங்க. அதே போல் பார்ட்னர்ஷிப் விஷயத்துல இருக்கிறவங்களாம் கவனமாக இருக்கணுங்க. வரவு செலவை கரெக்டாக எழுதி வச்சுக்கணும். எழுத்து இல்லாமல் எந்த ஒரு ஒப்பந்தமும் இருக்கக்கூடாது. ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா கூட எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்து படிச்சுட்டு கையெழுத்து போடுங்க. புதுசாக ஏதாவது தொழில் விஷயம் ஆரம்பிக்கிறீங்க கூட்டாளியோட சேர்ந்து அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட கலந்து ஆலோசனை செஞ்சு முடிவு பண்ணுங்க. தொழில் ரீதியாக இப்போ அப்பா, கொஞ்சம் சொந்தக்காரங்க, இப்போ நீங்கள் செய்கிற தொழிலில் முன்னோடியாக இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கலந்து ஆலோசனை செஞ்சுட்டு கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி பண்ணுங்கள். நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. இப்போ உங்கள் தொழில் வியாபாரத்தில் முன்னோடியாக இருக்கிறவங்களோட அன்பும் அறிவும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. அதே போல் இந்த மூணாவது வாரம் பணம் சுழற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்குங்க. முதல் ரெண்டு வாரம் கவனமாக இருக்கணும். மூணாவது வாரம் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாரம். சிறப்பாக செயல்பட்டால் நன்மைகளை பெறலாம். எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வை நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. ஏன்னா வருமானம் அதிகரிக்குது, தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத எதிரி எல்லாமே உங்களை விட்டு ஓடிடுவாங்க. மற்றவங்க செய்ய முடியாது அப்படின்னு நினச்ச விஷயத்து கூட நீங்கள் இப்போ சிறப்பாக செஞ்சு காட்டுவீங்க. நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்பு தான். பெருசாக எந்த ஒரு பின்னடைவும் ஏற்படாது. கவனம், முன்னெச்சரிக்கை இது மட்டும் நிச்சயமாக தேவைப்படுது.
அதே நேரத்தில் வருமானம் நல்லா இருக்கு. இந்த செலவு செலவுமே கொஞ்சம் வருமானத்துக்கு ஏற்றது போல இருக்கும். நீங்கள் இந்த சமயத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆடம்பர பொருட்களை வாங்குறத தவிர்க்க பாருங்க. கடன் அடைக்கிறதுக்கு வரக்கூடிய வருமானத்தை உபயோகப்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு கடந்த காலத்தில் கடன் பிரச்சனை நிறையவே ஏற்பட்டிருக்கும். இது எப்போ அடைக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? இப்போ பண வருமானம் நல்லா இருக்கும்போது அதை அடைக்கிறதுக்கான முயற்சி செய்யணுங்க. ஆடம்பர பொருட்களை வாங்கி இன்னும் கடன் பட்டுறாதீங்க. வருமானம் சரியாக வரும் பொழுது அதை எதிர்காலத்துக்காக சேமிக்க தொடங்கணும் ஒன்று. இருக்கிற கடனை அடைக்கணும், இது ரெண்டு. இது ரெண்டுமே உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு உயர்வை ஏற்படுத்தும். தேவையில்லாமல் ஆடம்பர பொருட்களை வாங்கி பிரச்சனையில சிக்கிக்காதீங்க. அத்தியாவசியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, ஆடம்பரத்தை தவிர்க்க பாருங்க. ஏன்னா வருமானம் வருது, அதே நேரம் செலவும் வருது. குடும்ப செலவு கொஞ்சம் இந்த காலத்துல அதிகரிக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்குமே புரிய வைங்க என்ன விஷயம் ஏது அப்படிங்கிறத. பழைய கடன், இந்த வாங்கிய பணம் இதெல்லாமே நீங்க கொடுக்க பாருங்க. மெதுவாக அதுல இருந்த பிரச்சனையுமே இப்போ சரியாயிடும், பெருசாக ப்ராப்ளம்லாம் இருக்காது. இந்த கடகராசிக்காரங்க இந்த மாதம் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. பெரிய அளவில் கடன் வாங்கி முதலீடு பண்ணுறதா இருந்தால் அதை இந்த மாதம் தவிர்க்க பாருங்க. இருக்கிறத வச்சு எப்படி விரிவு பண்ணலாம் அப்படின்னு செயல்படுத்துங்க, நன்மைகளை பெறுவீங்க. அதுவும் தேவையில்லாமல் இந்த ஷாப்பிங் போகிறதுலாம் அவாய்ட் பண்ணாலே பெரும்பாலும் உங்களுக்கு நல்ல அமைப்பு வருங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மனசு தெரிந்து பேசினா எல்லா பிரச்சனையுமே தீரும். இதுக்கு முன்னாடி சண்டை போட்டுட்டு பேசாமல் இருந்த உறவுகளுக்கிடையில நல்ல ஒரு அன்பும் அந்யோன்யமும் ஏற்படுது. மனம் விட்டு பேசுங்க, பழைய சண்டை சச்சரவுகளை மறக்க பாருங்க. சந்தேகம், கோபம் இது வந்து கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துரும், இதை தவிர்க்க பாருங்க. சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு கூட பிப்ரவரி முடிவுல பாருங்க ஒரு நல்ல அறிமுகம் கிடைக்குது. குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகிறதுனால நன்மைகளை பெறலாம். நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிறதும் புரிய வைங்க, தப்பு கிடையாது. மற்றவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறதும் புரிஞ்சுக்கோங்க, அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க இப்போ பாருங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறதுனால லைஃப் பார்ட்னரோட அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது அதிகமாகும். குடும்பத்தில் இருக்கிற மூத்த நபர்களோடு கருத்து வேறுபாடு வரலாம். அப்படிலாம் கருத்து வேறுபாடு வரக்கூடாதுங்க, பார்த்து நடந்துக்கோங்க. ஏன்னா அவங்களோட ஒரு அங்கீகாரமும் சரி, அவங்களோட அன்பும் சரி உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அவங்களோட அனுபவம் நிச்சயமாக உங்களுக்கு பல வகையிலுமே பயனை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் மூத்தவங்களோட கருத்து வேறுபாடு வராமல் பார்த்துக்கோங்க. பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க, நல்ல முடிவை நீங்கள் பெறுவீங்க. அதே போல் அம்மா, குடும்பத்தில் இருக்கிற குடும்ப பெண்கள் வழியாக ஒரு நல்ல செய்தி இந்த கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தையும் இந்த மாதம் நடக்கும் பாருங்க. ஆனால் சின்ன சின்னதாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் குடும்பத்தில் வர மாதிரி தான் இருக்குது. ஆனால் உடனே சரியாயிடும், விட்டு கொடுத்து போங்க. குடும்பத்துக்காக எடுத்த முடிவு உங்களுக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுக்கும்.
உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறதுனால இந்த தூக்கமின்மை, மன அழுத்தம், வயிறு செரிமான பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் உணவு பழக்க வழக்கத்தை சரியாக கடைபிடிங்க. இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தா, நைட்டில் ரொம்ப நேரம் மொபைல் யூஸ் பண்ணுறதை குறைச்சிக்கோங்க. தண்ணீர் அதிகமாக குடிங்க. தியானம், பிரார்த்தனை செய்கிறது ரொம்பவுமே நல்லது. மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். உங்களுக்கு லக்கி டேஸ் அப்படின்னு பார்த்தா மூணு, ஏழு, பன்னெண்டு. கேர்ஃபுல்லாக எந்த கிழமையில இருக்குன்னு பார்த்தா ஒன்பது, பதினஞ்சு, இருபத்தி ஒன்று. இதனால பெரிய முடிவுகளை எடுக்கும் பொழுது நிதானத்தை கடைபிடிக்கணும். பண பரிவர்த்தனையை அவாய்ட் பண்ண பாருங்க. நன்மைகளை பெற பரிகாரமாக நீங்கள் திங்கட்கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்கிறதும், பால், தயிர் இதால் ஆன உணவுகளை தானம் கொடுங்க. ரொம்பவுமே நன்மைகளை பெறலாம். முடிஞ்ச அளவுக்கு ஓம் நமச்சிவாய மந்திரத்தை ஜபம் பண்ணுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் சிவனின் அருளால் நீங்கள் பெறுவீங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.